ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. காமாட்சி தேவியை கி ஜெய். எழுபத்தி ஒன்றாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். ரஷ்யோ ரஷ்யோஸ்மி காம பீட்டிலாசிகயா கனக்ருபாம்புராசிகயா ஸ்ரிதியுவதி குந்தலி மணிமாலிகயா துஹின சைலபாலிகயா. லஷ்யோஸ்மி காமபீட்டிலாசிகயா. சில இதுல லஷ்யோஸ்மின்னு இருக்கும், சில இதுல ரஷ்யோஸ்மின்னு இருக்கும். ரஷ்யோஸ்மி காமபீட்டிலாசிகயா கனக்ருபாம்புராசிகயா ஸ்ருதியுவதி குந்தலி மணிமாலிகயா துஹினச்சைலபாலிகயா. ரஷ்யோஸ்மி காமபீட்டி லாசிகையா. காமபீட்டம் அதை என்ன சொல்றா, அது வந்து ஒரு நாடக சாலையா. அந்த காமபீடம் என்கிற நாடக சாலையில நர்த்தனம் ஆடக்கூடியவளா அம்பாளோட ரா இதுக்கு லாஸ்யம்னு பேரு. அம் பகவானுக்கு வந்து நாட்டியம், அம்பாளோடது வந்து லாஸ்யம். லாஸ்யம் நளினத்தோட ஆடக்கூடியவள். அதனால லாஸ்யம்னா அம்பாளோட நடனத்துக்கு பெயர். அதால் காமபீட்டி லாசிகையா நடனம் புரியவள் நாடகசாலையில. இது காமபீட்டம் என்கிற காமபீட்டி லாசிகையா அப்படிங்கிற காமபீடம்ங்கிற நாடக சாலையில நர்த்தனமிடும் காமாட்சியாக இருக்காளாம் அம்பாள். அவள் ஏற்கனவே நம்ம லலிதா திரிசதியில பார்த்தோம்னா சொல்லுவா, அவளை ஹ்ரீங்கார மந்திரத்தை வச்சே அவளை சொல்லும் போது ஹ்ரீங்கார பேடகமணி ஹ்ரீங்காரா தர்ச பிம்பிதா ஹ்ரீங்கார கோசாச்சிலதா ஹ்ரீங்கார ஆஸ்தான நர்த்தகி. ஹ்ரீங்காரம் இருக்கிற மந்திரத்துல நடமாடக்கூடியவள் ஆஸ்தான நர்த்தகி அப்படிம்பா. அம்பாளுக்கு நாட்டியம் ஆடுறதுன்னா அவ்வளவு பிடிக்கும். ஏன்னா கடைசியில கூட ஈச தாண்டவ சாட்சினியாக இருந்தவள் அம்பாள். ஈசனுடைய தாண்டவத்துக்கே அவள் சாட்சியாக இருந்து இருந்தவள். அம்பாளும் சிவனும் சேர்ந்து நடனம் ஆடுவதில் காளி இது இது நம்ம நிறைய பார்த்திருக்கோம். சினிமாலெல்லாம் கூட அந்த மாதிரி நாடனம் நாட்டியம் ஆடுறது நம்ம நிறைய காமிச்சிருக்கா பார்த்திருக்கோம். அம்பாளுக்கு லாஸ்யம் நடனம் ஆடுறதுல அவ்வளவு விருப்பம். அப்போ காமபீடம்ங்கிற நாடகசாலையில நர்த்தனம் செய்யக்கூடியவளாக இருக்கின்றாள் காமாட்சி. அவள் எப்படி இருக்காளாம்? கன கிருப அம்பு ஆசிகையா. என்ன அம்புன கடல், கடல் கருணா சமுத்திரம், கருணை அப்படிங்கிற கன ஆசிகையா அப்படின்னா கிருப, கிருபைங்கிற கருணா சமுத்திரமாக விளங்குபவளா அம்பாள். கருணை புரிவதில் கடலை போன்றவள். அடுத்தது ஸ்ருதி யுவதி குந்தலீமணி மாளிகையா.
வேத யுவதி, வேதங்கள் வேதங்கள் வேதத்தின் விளவம் விளக்கமாகவே விளங்குபவள் அம்பாள். அப்போ அந்த வேத யுவதியோட கூந்தலுக்கு அலங்காரமாக இருக்கக்கூடிய மணி மாலையாய் உள்ளவள். அதாவது வேத அந்தத்தின் பரம தாத்பரியமாக இருப்பவள் அம்பாள். இதுதான் கவி இதை அழகாக என்ன சொல்றார், வேதம் என்ற யுவதியின் கூந்தலில் அலங்கரிக்கும் மணிமாலையாக இருக்கின்றாள், அவள்தான் தேவி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வேதங்கள்லாம் அவளை நமஸ்காரம் பண்றது, அவளோட பாத தூளியத்தான் அது நெத்தியில இட்டுக்கிறது, அவள் நெற்றியில இருக்கும் திலகம் வந்து அம்பாளோட பாத தூளின்னு பார்த்தோம். அப்போ அம்பாள் வந்து வேத வடிவமாகவே இருக்கக்கூடியவள். அப்போ அந்த வேதங்கள்ன்றோட உபனிஷத்து தான் அம்பாள் இந்த மேல இருக்கிற உச்சி. அப்போ அவள் கூந்தலுக்கு எதா இருக்காளாம், இது அபிராமி பட்டர்னு சொல்லியிருப்பார். வேத சாக்கா, அந்த மந்திரங்கள் அந்த இது இருக்கு, அந்த வேதங்கள்ங்கிறதுல அந்த நான் கிளைகள்லாம் பரப்பி போறது, அந்த உச்சி வந்து உபனிஷத்து, அதுதான் அம்பாள் அங்க இது. அந்த இடத்துலதான் அம்பாள் அது வணங்கும் போது அவளோட பாத தூளி அவர்களுக்கு வந்து நெற்றி திலகமாக இருக்குன்னா சொல்லியிருப்பார் அபிராமி பட்டரும். இதை ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். அது வந்துட்டு உச்சி திலகம் அவள் தான் இருக்கக்கூடியவள் அம்பாள் வந்து அப்படி இருக்கா அவள் வந்து. அப்ப எப்படி இருக்காளாம் அவள் வந்துட்டு ராஜராஜேஸ்வரியாக அம்பாள் மணிமாலை தேவியாக இருக்கின்றாளாம். அத்தகைய இமவானின் புதல்வி துகின சைல பாலிகையா, துகின சைலம் எது, இமவானுடைய புதல்வி எப்படி இருக்கா, வேதாந்தத்தின் பரம தாத்பரியம். ஹிமவானது புத்திரி அவள் வந்து அவளால நான் ரட்சிக்க தகுந்தவனாக இருக்கின்றேன் அப்படிங்கிறார். அம்பாள் நம்ம ரட்சிக்கணும்னா நம்ம எப்படி தகுதி வாய்ந்தவளா நம்ம மாத்திக்கணும் இல்லையா? இதான் சொன்னோம், எப்பவுமே மனசுல எந்த கல்மிஷங்களும் இல்லாம அம்பாள் நம்ம கிட்டக்க வர்றாப்புல நம்ம வந்து நம்மள ஆக்கிக்கணும். அப்ப அவள் ஓடி வந்துருவா. சரணம் சரணம் எனும் புகும் அடியார் அத அவளை வந்து உடனே காப்பாத்த ஓடி வந்துருவாராம். அது அவ அபிராமி பட்டர் சொல்வார், சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தாரிந்த வையகத்தே அப்படிங்கிற. அப்போ அம்பாளோட சரணத்துல போய் நம்ம அடைஞ்சோம்னா இந்த வையகத்துல மரணம் பிறவி இரண்டுமே வாய்க்காது. அப்போ அப்பேற்பட்டவளை நான் சரணமாக அடைகின்றேன், அவளை அப்பேற்ப எப்படி இருக்கின்றாள் அவள்னு அவள் சொல்றார் வந்துட்டு. இப்போ அவள் வந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு வரணும்னா நம்ம நம்ம அந்த தகுதி உடையவளாக நம்மளை மாற்றிக்கணும். அந்த இமவானோட புதல்வியினால ரட்சிக்கத்தக்கவனாக நான் இருக்கின்றேன்னா மூகர் வந்து அந்த இதுல இருக்காருன்னு அர்த்தம் அவர். அடுத்தது எழுபத்தி இரண்டாவது ஸ்லோகத்துல பார்க்கலாம். லீயே புரஹரஜாயே மாயே தவ தருண பல்லவச்சாயே சரணே சந்திராபரணே Kanchi சரணே நதார்த்தி சம்ஹரணே லீயே புரகரஜாயே மாயே தவ தருண பல்லவச்சாயே சரணே சந்திராபரணே Kanchi சரணே நதார்த்தி சம்ஹரணே. Kanchi யில இருக்கக்கூடியவள் சகல உயிருக்கும் தாயானவள். சகல உயிருக்கும் தாயலவோ அம்மா நீ இறங்காயெனில் புகழ் ஏது அப்படின்னு கேட்பாரு. அது மாதிரி அம்பா சகல உயிருக்கும் தாயானவள் அப்படின்னு சொல்ற நீயே புரகர ஜாயே அப்படின்ட்டு. அப்ப Kanchi யில இருக்கக்கூடியவள் அவள் தன்னை அண்டியவர்களோட துயரங்களை எல்லாம் துடைத்து எடுக்கக்கூடியவள். அவள் வந்து எப்படி பரமசிவனுடைய புரஹர ஜாயே, புரன் ஹரன் யாரு, புறங்களை எல்லாம் அழித்தவன், முப்புறங்களை அழித்த சிவபெருமானுடைய பரமசிவனுடைய பத்தினியாக விளங்குபவள். லீயே புரஹர ஜாயே மாயேங்கிறார், மாயா ஸ்வரூபிணி, மகா மாயா விஸ்வம் அப்படிங்கிறார் அவர் சௌந்தரிய லகரியில. சோ இதுல என்ன சொல்றார் லலிதா சஹஸ்ரநாமத்துல மகா மாயா மாயா அப்படின்னு சொல்றார். மாயா ஸ்வரூபிணி அவள் வந்து எப்பேற்பட்டவள், மகா மாயா, மகா மாயா ரூபிணி. தேவி மகாத்மியத்துல ஞானினாம் அபிச்சேதாம்சி தேவி பகவதி ஹீசா பலாதா கிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி. மாயைங்கிற ஒரு இதுல நம்மளெல்லாம் சிருஷ்டித்து இந்த மாயையில உழல விட்டுட்டு இருக்கா. அப்போ மகா மாயா ஸ்வரூபிணியாக்குன்னு விளங்கக்கூடியவள் பரதேவதை அவள் சிவனாரோட மனைவி. என்ன இருக்குன்னா வணங்கினவரோட கஷ்டங்களை எல்லாம் போக்குகின்றவள். இளம் தளிரை தருண பல்லவ அப்படின்னு சொல்றார். அதனால எல்லாம் எப்படி இருக்கு, தருண பல்லவ சாயேங்கிறார். இளம் தளிர், தருணம்னா அப்படி பல்லவம், அப்படி பல்லவம் அப்படின்னு சொல்லுவார்ல, அப்படி மெல்லிசாக இளம் தளிரை போன்ற நிறமும் எழிலும் உடையவள். அப்பேற்பட்ட நிறத்தினை உடையவள் அவள் வணங்கினவள் கஷ்டங்களை எல்லாம் போக்குகின்றவள், எழிலுடையவள். உன்னுடைய சரணத்துல நான் வந்து போய் சரணம் அடைகின்றேன் அப்படிங்கிறார். நீ சரணம் இப்ப சொன்ன மாதிரி தான் சரணம் சரணம்னு புகுந்தாயிடுச்சுன்னா உனக்கு வந்து நான் அபயம் தரேன்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து தன்னோட கையில காமிச்சுட்டே இருக்கா. நீ என்ன வந்து ஒரு கையால காலை காமிக்கிறா, என்ன அர்த்தம்னா என்னோட சரணத்துல நீ புகு, நான் உனக்கு அபயம் தரேன் அப்படிங்கிற அப்பேற்பட்டவள் அம்பாள். அதனால அவளோட சரணத்துல போய் நான் ஐக்கியம் அடைகின்றேன், சரணம் அடைகின்றேன் அப்படின்னு மூக்கர் சொல்றாரு எழுபத்தி இரண்டாவது ஸ்லோகத்துல.
இப்ப எழுபத்தி மூன்றாவது ஸ்லோகம் பார்க்கலாம். மூர்த்தி மதி முக்தி பீஜே மூர்த்னி ஸ்தபகித சகோர சாம்ராஜ்யே மோதித கம்பாகூலே முகுர் முகுர் மனசி முமி முமுதிதாஷ் முமுதிஷாஸ்மாகம் முமுதிஷாஸ்மாகம் மூர்த்திமதி முக்தி பீஜே மூர்த்னி ஸ்தபகித சகோர சாம்ராஜ்யே மோதித கம்பாகூலே முகுர் முகுர் மனசி முமுதிஷாஸ்மாகம். கம்பா தீரத்தில் கம்பா தீரத்துல உள்ளவள்லாம் அவளை நித்தம் பார்க்கறதுனால அவளுக்கெல்லாம் ஆனந்தம் அடைகின்றாளா, களிப்பு களிப்படைகின்றவள். கம்பா தீரத்துல உள்ளவர்களை எல்லாம் களிப்படைய செய்பவள் அவள் எப்படி இருக்கின்றாளா? சகோர பட்சியினுடைய சாம்ராஜ்யம் என்னதுன்னா சந்திரன். சகோர பட்சியின் சாம்ராஜ்யம்னு ஏன் சந்திரன் சொல்றான்னா, சகோர பட்சிகள்லாம் அதுகளுக்கு தண்ணி அப்படின்னு ஒரு இது கிடையாது. மழையிலேருந்து வர தண்ணிலாம் அதுகளுக்கு குடிக்காது. இந்த சந்திரன் என்னி எப்ப உதயமாறானோ சாயங்கால நேரத்துல அந்த கிரணங்கள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து பெருக்கெடுத்து வர அந்த ஒளி, அதுதான் அந்த தாரை. இந்த சகோர பட்சிகளா அப்படியே வாயை திறந்துட்டு இருக்குமா. சந்திரன் உதிச்சோடனே அந்த இது வந்து அதுகளுக்கு தீர்த்தமா, அதுகளுக்கு பசியாடுறதுக்குள்ள. அப்ப சகோர பட்சிகளுக்கு சந்திரனை கண்டாதான் ரொம்ப வந்து சந்தோஷம். அப்போ சகோர பட்சிகளுக்கு அந்த சந்திரன்ல ஒழுகிற அமிர்தம் தான் அதற்கு உணவு. சகோர பட்சிகளோட சாம்ராஜ்யமான சந்திரன், அந்த சந்திரனை சிரசில் அணிந்து கொண்டின்ற உருவத்தை உடையவள் அம்பாள். அம்பாள் வந்து சொல்லி பார்த்திருக்கோம், அர்த்த சந்திராகார நெற்றியில வந்து அந்த சுட்டி ராக்குடிலாம் அணிஞ்சிட்டு இருக்காங்க போது அந்த சந்திரனையே ஆபரணமாக சிரசில அடுத்த இதுல வரும், அதுவும் பார்க்கலாம் நம்ம. சிரசில அணிஞ்சிட்டு இருக்காள். அப்போ அவள் எப்பேற்பட்டவளா இருக்கக்கூடியவள், மோட்ச ரூபத்தோட பரம காரணமாக இருக்கக்கூடியவள். அப்பேற்பட்ட வித்யா ஸ்வரூபிணி அவள். அந்த வித்யா ஸ்வரூபிணி அவள் அவள்கிட்ட என்னோட மனதெல்லாம் செலுத்தி ஆனந்தம் அடையறதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பமா இருக்கு அப்படிங்கிறது. அந்த வித்யா ஸ்வரூபிணியோட உருவத்துல நான் வந்து லயிக்கணும், எனக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. மனசி முமுதிக்ஷாஸ்மகம், அதுனா மனசுல அதான் சொன்ன மோட்ச முமுட்சு அப்படிங்கிறதுல வந்து மோட்சத்தை விரும்புவர்கள், அந்த மோட்சத்தை அடங்கக்கூடிய அடையக்கூடியவர்களுக்கு வந்து ம அப்படிப்பட்ட மனத்துல பரம ஆனந்த களிப்பை கொடுக்கக்கூடியவளாக இருக்கின்றாள். சதுர்வி தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம், இந்த சதுர்வித புருஷார்த்தங்களை நமக்கு கொடுக்கக்கூடியவள் ஸ்ரீவித்யா ஸ்வரூபிணி. அந்த காமாட்சியை வழிபடும் போது நமக்கு மனசுல சந்தோஷம் ஏற்படும், மன நிறைவு ஏற்படும், ஆனந்தம் அடைய முடியும். அதுதான் எனக்கு விருப்பம்னு மூகர் சொல்றாரு. அதுல வந்துட்டு மனசி முமு திஷ அஸ்மாகம் அப்படிங்கிறார். முமு திக்ஷு அஸ்மாகம் அப்படின்னு சொல்றார். அவருக்கு மனசுக்குள்ள அவளை பார்த்து பார்த்து சந்தோஷம் அடைகிறதுலதான் ஆனந்தம் ஏற்படும் அப்படின்னு சொல்றார் அவர். இப்ப எழுபத்தி நான்காவது ஸ்லோகத்துல என்ன சொல்றா பாப்போம். வேதமயீம் நாதமயீம் பிந்துமயீம் பரபதோத்யதிந்துமயீம் மந்திரமயீம் தந்திரமயீம் பிரகிருதிமயீம் நௌமி விஸ்வவிக்ருதிமயீம். எப்படி எந்த மயமா இருக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்றா. வேதமயீம் நாதமயீம் பிந்துமயீம் பரபதோத்யதிந்துமயீம் மந்திரமயீம் தந்திரமயீம் பிரகிருதிமயீம் நௌமி விஸ்வவிக்ருதிமயீம். வேதமயம் நாதமயம், அதான் சொல்றார். வேதமயீம் நாதமயீம் பிந்துமயி, பிந்துவாகவும் இருக்கக்கூடியவள். இன்னும் என்ன இருக்கா? பர பரமபதம், அந்த ஜோஸ்னா லோகத்துல பரபதோத்திய திந்துமயி, அந்த லோகத்துல விளங்குகின்ற சித்து சந்திரமயம், சிச்சந்திரமயமாக இருக்கக்கூடியவள் அம்பாள். அதாவது இந்துமயி, பரபதோத்தியம் இந்துமயி, சித் இந்துமயிங்கிற சித்து அந்த சந்திரமயமாக இருக்கக்கூடியவள். சர்வ மந்திர ஸ்வரூபிணி. நம்ம படிச்சிருக்கோம் லலிதா சஹஸ்ரநாமத்துல, சர்வ யந்திரா சர்வ மந்திரா சர்வதந்திரா எல்லா வடிவமாகவும் இருக்கக்கூடியவள் அம்பாள். இப்போ சர்வ மந்திர ஸ்வரூபிணி சர்வ தந்திர ஸ்வரூபிணி. சியாமலா தண்டகத்துல காளிதாசர் சொல்பார், சர்வ சர்வாத்மிகே சர்வ வித்யாத்மிகே சர்வ தந்திராத்மிகே சர்வநாதாத்மிகே சர்வ யஜ்ஞாத்மிகே சர்வ வித்யாத்மிகே சர்வநாதாத்மிகே சர்வ சர்வகே, எல்லாமாகவும் அவர் தான் இருக்கின்றார். காளிதாசரோட ஷியாமலா தண்டகம் தேனா ஷியாமலா நவராத்திரி இதுல நம்ம படித்தால் அது ரொம்ப விசேஷம். ஷியாமலா தண்டகத்தை அதுல சொல்றார், எல்லாமாக இருக்கக்கூடியவள், சர்வ வேதாந்த ஸ்வரூபியாக இருக்கக்கூடியவள், சர்வ சர்வமயின்றார் கடைசியில. அப்ப சர்வம் சர்வமாக இருக்கக்கூடியவள், இதெல்லாமோ சொல்லி பார்க்கிறார், எல்லாமாக இருக்கக்கூடியவள். அப்போ சர்வ தந்திர ரூபிணி சர்வ மந்திர ரூபிணி, இந்த உலகமே அவள் தான். பிரகிருதி மயமாக இருக்கக்கூடியவள். பிரபஞ்சம் என்கிற காரிய ரூப விகிருதிமயம், அந்த விகிருதிமயமாகவும் இருக்கின்ற அந்த பரதேவதையை நான் துதிக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். ஏன்னா அவள் தான் சர்வ வேதாந்த சம்பேத்யா. நம்ம பார்த்தோம் இல்லையா லலிதா சஹஸ்ரநாமத்துல, சர்வ வேதாந்த சம்பேத்யா வேத வடிவம். அப்போ நாத ரூபம் ஓம்கார, நாத ரூபம்னா ஓம்காரத்துல முடிவுல உம் ஓம், அப்போ இந்த இம் என்கிற நீட்சி ஒலி கார்வையாக அம்பாள் பிரணவத்தோடு சிரோபாகம், அதுதான் சிரோபாகம்ங்கிறது. இம்ங்கிறது தான் அந்த ஓங்கிறது தான் வேதத்தோட சிரோபாகம். அந்த பிரணவம், அந்த பிரணவத்தோட சிரோபாகமான நாதமாக இருக்கக்கூடியவள் அவள் எப்படி இருக்காளா? அநாகத சக்கரத்துல யோகிகளுக்கு பிரத்யட்சமாக இருக்கக்கூடியவள் அவள். அப்போ எது நாதம்? அதுதான் மகாபிந்து. பிந்து மகாபிந்து. இதுலேருந்து தான் மிஸ்ர பிந்து, அபர பிந்து அப்படின்னு நவாபரணங்கள் எல்லாமே தோற்றம் எடுத்தது அதுலேருந்து. இதுல இந்து மயமாக இதுல மீனாட்சி ஸ்லோ பஞ்சரத்து மீனாட்சி ஸ்லோகத்துல சொல்லியிருப்பா சோஸ்திரத்துல, சப்த பிரம்மமயி சராச்சரமயி ஜோதிர்மயி வாங்மயி நித்யானந்தமயி நிரஞ்சனமயி தத்துவமயி சின்மயி தத்வாதீதமயி பராத்பரமயி மாயாமயி ஸ்ரீமயி சர்வ ஐஸ்வர்யமயி சதாசிவமயி மாம்பாகி மீனாம்பிகே அப்படின்னு சங்கர பகவத் பாதாளோட மீனாட்சி சோஸ்திரம் இருக்கு. அதுல கடைசி சோஸ்திரம் இது வந்துட்டு அவர் சொல்லியிருப்பார், சர்வ ஐஸ்வர்யமயி சதாசிவமயியாக எல்லா மையாகவும் இருக்கக்கூடியவள், எல்லாமாக இருக்கக்கூடிய நீ மாம் பாகி மீனாம்பிகே, மீனாம்பியாக இருக்கக்கூடியவள் என்னை காப்பாற்று, மாம் பாகி. அப்போ எல்லாமாகவே விளங்கக்கூடியவள் அவள் தான். என்னதெல்லாம் ஜோதிர் லோகத்துல சந்திரமயமா இருக்கா, சகசாரத்துல மதி மண்டலம், அப்படிதான் தேவி மந்திர தந்திர ரூபிணி, பிரகிருதி விகிருதி இயற்கை செயற்கை எல்லாமாகவும் அவள்தான் விளங்குகின்றாள். அம்பாள் எந்த மயமெல்லாம் சொல்லியிருக்காரு, எல்லாரும் சொல்றா அந்த மைய இந்த மையின்னு எல்லா எத்தனை மைய சொல்றா பாருங்க. அப்ப எல்லாமாகவே இருக்கக்கூடியவள், இந்த உலகம் படைத்து உலகமாக அவள்தான் அவள்தான் இருக்கின்றாள். எல்லாமாகவே இருப்பதனால தான் இதுல சொல்லும் போது லலிதா சஹஸ்ரநாமத்துல எல்லா பொருட்களையும் அவளே நிறைந்திருக்கிறாள். அந்த காணும் பொருட்கள் எல்லாமே அவள் மயமாய் இருப்பதனால நாம எந்த பொருளை பார்த்தாலும் அதுல அம்பாள் இருக்காங்கிறத நினைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவா. அப்ப நம்மளுக்கு எல்லாமே நல்லதாவே தெரியும், தோற்றம் அளிக்கும் அப்படிங்கிறது தான். இப்ப இயற்கையா இருக்கா செயற்கையா இருக்கா, அம்பாள் எல்லா வடிவினர்களாகவும் அவள் தான் விளங்குகின்றாள். அடுத்தது எழுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். புரமதன புண்ணிய கோட்டி புஞ்சித கவிலோக சுக்தி ரசதாட்டி மனசி மம காம கோட்டி விகரத்து கருணா விபாக பரிபாட்டி புரமதன புண்ணிய கோட்டி புஞ்சித கவிலோக சூக்தி ரசத்தாட்டி மனசி மம காம கோட்டி விகரது கருணா விபாக பரிபாட்டி. எழுபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? புறமதன அப்படின்னு சொல்றார். புறமதன புண்ணிய கோட்டி. திரிபுரம் புறமதன யாரு? புறங்களை அழித்தவர் புராரி, திரிபுர சம்ஹாரி சிவன். சிவன் வந்து திரிபுர சம்ஹாரி செய்த புண்ணிய குவியலாக இருக்கக்கூடியவளாம் தேவி. அப்போ புராரியாகும் பரமேஸ்வரனுடைய புண்ணியத்தின் எல்லையாக விளங்குபவள். புறம் புறம் எரித்தது எல்லாருக்கும் கதைகள் தெரியும். மூன்று புறங்களையும் ஒரே சமயத்துல வரும்போதுதான் ஒரே பானத்தை வச்சுதான் அடிக்க முடியும்னு சொல்லும் போது சிவபெருமான் வந்து எப்படி அதை கிளம்பி போய் அந்த புறம்ங்கிறத அவர் வந்து ஆஹ் அப்படியே அந்த ரதத்துல ஏறி ஒரு பானத்தை கூட ஏலையா ஒரு சிரிப்பு சிரித்தாராம். அந்த சிரிப்பு இது பண்ணும் போதே அதுவேயே பஸ்மம் ஆயிடுதான் அந்த மூன்று புறங்களும். அப்போ அப்பேற்பட்ட புராரி திரிபுர சம்ஹாரியான சிவனோட புண்ணியத்தின் எல்லை புண்ணிய குவியலான தேவி எப்படி இருக்காளான்னா கவி புஞ்சித கவிலோக சுக்தி ரசத்தாட்டி அப்படிங்கிற அந்த புண்ணியம் கவிஞர்களோட வாக்கு, கவிஞர்களோட வாக்குகள் தான் நமக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கு. இந்த நம்ம Mooka panchashathi படிக்கிறோம்னா அந்த மூக்க கவியோட வாக்குகள் தான் இது. அப்போ இந்த கவிஞர்களோட வாக்குகளோட ரச பெருக்காக, அதனால அம்பாளோடு அவள் கொடுத்த கருணைனாலதான் இவாளுக்கு இந்த மாதிரி எல்லாம் பாட வருது. அப்போ அந்த ரச பெருக்காகவே இருப்பவள் அம்பாள் தான் அப்படின்னு சொல்றா. இன்னும் என்ன சொல்றான்னா மனசி மம காம கோட்டி, எப்படி இருக்காளா? முதிர்ந்த கருணை உள்ளமான காம கோட்டியானவள் அவள், கருணை மிகுந்தவள், காம கோட்டியானவள் சொன்னோம். காம கோட்டி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மன்மதனை உயிர்ப்பிக்கிறதுக்கு அவளை உயிர்ப்பிச்சுட்டு ஆயிரம் நிறைய கோட்டி காமர்களை உருவாக்கினவள். அதனால நூ ஆ கோடி காமர்களை உருவாக்கினால அவள் காம கோட்டி பீட்டமாக Kanchi நகரம் விளங்குகின்றது. அந்த காம கோட்டியில அப்படிப்பட்டவளாக இருக்கக்கூடியவள் என்ன செய்யணும்னா கருணா விபாக பரிபாட்டி, எனது எந்த இது பண்ண விகர தூங்குறார் என்னுடைய மனசு அப்படிங்கிற அந்த கரணத்துல அவள் வந்து திருவிளையாடல் புரியட்டும் அப்படின்னு மூக்கர் வேண்டிக்கிறார். பரமேஸ்வரனுடைய அந்த கரணமான தேவி அந்த புறமாக ஈஸ்வரனுடைய ரகசிய வஸ்துவாக இருக்கின்றாள் அம்பாள். நம்ம ஏற்கனவே சொன்னோம், அம்பாள் வந்து சிவனோடு இதுக்கு மட்டும்தான் அவள் வந்து எல்லாம் காட்சி தரக்கூடியவள். அவள் மற்ற யாரும் அவளை வந்து நெருங்க கூட முடியாது. எல்லாரும் தள்ளி இருந்துதான் அவளை நமஸ்காரம் பண்ணி அவளை வந்து தரிசனம் பண்ணணுமா. அதனால என்ன நினைக்கிறாளாம் எல்லாரும், சிவபெருமான் மட்டும்தான் அம்பாள் கிட்டக்க போக முடியும், அவள்கிட்டக்க அவ அந்த இதுல வந்து இருக்கக்கூடியவர் சிவபெருமானுக்கு மட்டும்தான். அதனால சிவனோட வடிவத்துக்குள்ள நாமளும் ஐக்கியமானோம்னு எல்லாரும் தே எல்லா தேவதைகளும் வேண்டிப்பாளாம். அப்போ அப்பதான் நான் அம்பாளை போய் கிட்டக்க போய் தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாளாம். அப்போ அம்பாள் கிட்டக்க கூட மற்றவா யாருமே நெருங்க முடியாது. அப்போ பரமசிவனுடைய ஈஸ்வரனுடைய ரகசிய வஸ்துவாக இருக்கக்கூடியவள் அம்பாள் இப்படின்னு எதுல சொல்றாரு, ஆர்யா தும்சதியில துர்வாசர் தேவியை இப்படி போற்றி புகழுறார். ஈஸ்வரனுடைய ரகசிய வஸ்துவாக இருக்கக்கூடியவள், அந்த புறமாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்ற. அப்போ முதிர்ந்த கருணையுடன் கூடிய தேவி நம் மனத்துல என் மனசுல வந்து வீற்றி இருக்கணும் அப்படின்னு மூகர் வந்து வேண்டிக்கிறார். கருணா விபாக பரிபாடி, கருணையோடு கூடி என் மனசுல வந்து அவள் வீற்றிருக்க நான் விழைகிறேன், வேண்டுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய அந்த கரணத்துல வந்து அவளோடு திருவிளையாடல் நடக்கணும், என் மனசுல இருந்துட்டா நீதானே என்னை ஆட்டி வைப்ப, உன்னோட ஆடுதலுக்காக நான் ஏங்கி கொண்டிருக்கின்றேங்கிறார் மூகர். நீ வந்து உள்ள இருந்து என்னை ஆட்டு வைக்கணுமா, என் மனசுல வந்து என் மனதோட ஆட்டத்துக்கு நான் ஆடக்கூடாது, நீ வந்து என் மனதுக்கு உள்ள இருந்து ஹிருத் புண்டரீக் அப்படிம்பா, மனதுன்ற தாமரையில நீ வந்து வீற்றி இருக்கணுமா அப்படிம்ப. இதுல சொல்லும் போது சிவபுராணத்துல சொல்லும் போது நம்ம கைய கூப்பி வணங்கும் போது எப்படி இருக்குமானா அது குவிந்த தாமரை மொட்டு போன்று காட்சி தருமா. உடனே சிவபெருமான் இருப்பாரா, நம்மளை கையெடுத்து இப்படி கும்பிடுறா, அப்ப அவனுடைய ஹிருத் புண்டரீகத்துக்குள்ள நாம போவோம். அப்ப ஏற்பட்ட நம்மளை வந்து அவன் வந்து கையெடுத்து தொழும்போது அவனுக்கு நம்ம கருணை பண்ண வேண்டாமான்னு அந்த ஹிருத் புண்டரீகத்துக்குள்ள வந்து இருப்பாராம். அதனால மாணிக்க வாசகரோட அந்த வார்த்தைகள் ரொம்ப அழகா இருக்கும். அவர் வந்துட்டு என்னோட மனசுக்குள்ள நீ வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த இதுல இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்லியிருப்பார். கொஞ்சம் க்ஷணம் கூட அவர் என்ன மனசை விட்டு நீங்க மாட்டார்னா அவர் மனசு எப்படிப்பட்டதாக இருக்கணும், நம்ம அந்த மனசு வேணும். அந்த கரணை சுத்தி இருந்தால் அம்பாள் வந்து நம்ம மனசுக்குள்ள வந்து உட்கார்ந்து அவள் நம்மள திருவிளையாடல் புரிஞ்சு நம்மளை ஆட்டி வைப்பா. அந்த திருவிளையாடல் புரியணும் அப்படின்னு மூக்கர் வந்து வேண்டிக்கிறார். என் மனசுக்குள்ள வந்து நான் வீற்றிருக்க வேண்டுகிறேன். நாம அப்ப அந்த மனசை சுத்தமா வச்சு அம்பாள் வரத்துக்கு உள்ள ரெட் கார்பெட் welcome கொடுக்கணும் அவளுக்கு வந்துட்டு. நாம அந்த மனசை அவ்வளவு சுத்தமா வச்சுட்டு அவளை நம்ம மனசுக்குள்ள இருத்துறதுக்கு அவளையே சரண் புகணும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.